Hi hello வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். சகலம் சாய்பாபா நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் ஷீரடிக்கு கிளம்பிட்டேன் மக்களே. ஸோ அந்த vlog தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட நம்ம vlog பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அண்ட் உங்கள் யாருக்கும் நான் இது இன்ஃபார்மும் பண்ண கிடையாது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது நாகாசாய் vlog and நான் ஷீரடிக்கு கிளம்ப ஆயத்தமாகி கொண்டிருக்கிற vlog-ஐ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னெல்லாம் பாபாவுக்காக நான் செஞ்சு கொண்டு போகிறேன், வாங்கிட்டு போகிறேங்கிறத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வித்தியாசமான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ மறக்காமல் பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. So last Sunday ஃபேமிலியோட நாகாசாய் கோயிலுக்கு காலையில் கிளம்பிட்டோம். எதுக்குன்னா விடைபெறதுக்காக, அதாவது ஷீரடிக்கு விடைபெறதுக்கு முன்னாடி எப்போவுமே நாகாசாய் கோயிலுக்கு போகிறது எங்களுடைய வழக்கம். அவர்கிட்ட சொல்லி உத்தரவு வாங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிளம்புறது. அதுக்கு முன்னாடி இப்போ நான் வந்து வீட்டில் இருக்கிற விநாயகருக்கும் அண்ட் எங்கள் துவாரகாமாய் பாபாவுடைய காலுக்கும் சந்தனம் பூசிக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா. இதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா இது பாபாவே தான் எங்களை வந்து பூச சொன்னார். எங்களை அப்படின்னா யாரை, என்னையும் ரம்யாவையும் நித்யாமாவையும் மூணு பேரும் வந்து என் காலுக்கு சந்தனம் பூசுங்க அப்படின்ட்டு கனவுல வந்து சொன்னார். என்னோட கனவுல இல்லை, ரம்யாவுடைய கனவுல வந்து சொன்னார். ஸோ ரம்யா சொல்லியிருந்தா, அக்கா பாபா இந்த மாதிரி சொன்னார், என்ன ரீசன் எதுக்காக அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல விரும்பலை. அதை ஒரு நாள் நான் மிராக்கல் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் மூணு பேரும் என்னுடைய உண்மையான பக்தருங்கிறத நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னு காலுக்கு சந்தனம் பூசுங்க அப்படின்னு பாபா சொன்னார் அப்படின்னு ரம்யா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புனாங்க. ஸோ எல்லாருமே நாங்கள் அவங்கவுங்க வீட்டிலையே இருக்கிற பாபாவுக்கு சந்தனம் பூசிட்டேன். அன்னைக்கு காலையில் எனக்கு ஆக்சுவலாக நாகாசாய் கோயிலுக்கு கிளம்பும்போது காலையில் ஒரு மூணு மணி போல் எனக்கு கனவுல பாபா என்ன சொன்னார்னா, வரும்போது சந்தனத்தோட வா அப்படின்னு சொன்னார். எங்கே நாகாசா கோயிலுக்கு வரும்போது சந்தனத்தோட வா அப்படின்னாரு. எனக்கு வந்து அந்த ஐடியாவே இல்லை. வீட்டிலையே இருக்கிற துவாரகாமாய் பாபாவுக்கு சந்தனம் பூசிட்டு நம்ம கோயிலுக்கு கிளம்பிடலாம், இதுதான் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அப்போ சரி ஓகே அப்படின்ட்டு பார்த்தா பாபா வந்து மூணு மணிக்கு வரும்போது சந்தனத்தோடு வா அப்படின்னு எனக்கு சொன்னார். ஸோ அப்போ தான் எனக்கு தோணுச்சு, அடடா நம்ம கோயிலுக்கு தானே போகிறோம், ஸோ போகும்போது எடுத்துகிட்டு போகணுங்கிற ஐடியா நமக்கு தோணவே இல்லை, வீட்டில் மட்டும் பூசிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு நினச்சோம். பட்டு யார் இவர், நம்ம தேவா விடுவாரா? விடவே மாட்டார். ஸோ கோயிலில் வந்து நாகாசாய் கோயிலுக்கு வந்து எனக்கு காலில் பூசி விடு அப்படின்னு சொன்னதுனால நான் சந்தன பொடி எடுத்து கலந்து காலையில் கிளம்பிட்டோம். ஸோ கோயிலுக்கு வந்தாச்சு. வந்ததும் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேன் பாபாவுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ரம்யா தான் வந்து அக்கா இந்த மாதிரி சொன்னார், உங்கள் வீட்டில் இருக்கிற பாபாவுக்கு சந்தனம் பூசுங்க அப்படின்னு சொன்னதும் சரி அப்படின்னு நான் அதை ரொம்ப சிம்பிளாக விட்டுட்டேன். ஓகேடா கேஷுவலாக விட்டுட்டேன். ஆனால் நம்ம கோயிலுக்கு வரும்போது சந்தனத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப குஷியாயிருச்சு. ஓகே ஓகே அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டிக்கெட்ஸ் எல்லாம் கையில் எடுத்துக்கிட்டோம். அண்ட் புக்கிங் இதெல்லாமே எடுத்தாச்சு. கோயிலுக்கு வந்து வந்ததும் முதல்ல இவரை பார்த்தா தான் இப்போல்லாம் திருப்தியாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக பண்ணது தான் கோல்டன் ஃபிஷ்ஷோட ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, நாகாசாய் கோயிலுக்கு இப்போல்லாம் போகிறது இல்லையா சிஸ்டர், காக்கடா ஆரத்திக்கு போகிறது இல்லைன்னா இல்லைங்க.
இப்போ வந்து முன்ன மாதிரி எங்களால் ஃப்ரீக்வெண்ட்டாக நாகசாய் கோயிலுக்கு வர முடியல, காக்கடா ஆரத்தியும் அட்டன் பண்ண முடியல, உண்மையாலுமே முடியலை. ஸோ டைம் வந்து இப்போ முன்ன மாதிரி அமையறது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால தான் இப்போ நான் எனக்கே ரொம்ப நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கோயிலை பார்த்து பாபாவை பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி ஆன மாதிரி இல்லை, நிஜமாலுமே ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் காலை கழுவிட்டு வந்து பாபாவுக்கு பூ வாங்கிட்டேன். இங்கே எப்பயுமே இந்த மாதிரி பூ கிடைக்கும். ஸோ ரெண்டு தாமரை அண்டு துளசி, பன்னீர் பாட்டில், உதிரி பூ, இது எல்லாத்தையுமே நான் வந்து பாபாவுக்காக வாங்கிட்டேன். எப்போவுமே மாலை வாங்குவேன் நான், ஏன்னு தெரில வாங்கணுன்னே தோணலை எனக்கு. சரின்னு எப்படா பாபாவை போய் பார்ப்போம், அவர் சொ சொன்ன மாதிரி அவர் காலுக்கு வந்து குளு குளுன்னு சந்தனம் பூசுவோம் அப்படின்னு எனக்கு ஆவலோடு காத்திருந்தேன். கொண்டு வந்த சந்தனத்தை வச்சு பாபாவுடைய பாதத்துக்கு அழகாக வந்து நான் சந்தனம் பூசினேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதை பூசும்போது. ஏன்னா இன்ன வரைக்கும் நான் சொல்கிறேங்க, இன்ன வரைக்கும் நான் அவருடைய காலுக்கு சந்தனமே பூசினது இல்லைங்க. எனக்கு இது வரைக்கும் தோணுனதும் இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். நம்ம அபிஷேகம் பண்ணி ஒரு பொட்டு வைப்போம் பாதத்துக்கு, அவ்வளோதான். பட் அவர் வந்து என் கால் முழுக்க எனக்கு சந்தனம் பூசி விடுங்க அப்படின்னு சொல்லும்போது இது இன்ன வரைக்கும் நம்ம பண்ணலையே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ சரின்னு சந்தோஷமாக நான் சந்தனம் பூசிட்டு அம்மாவும் சந்தனம் பூசினாங்க, பொட்டு வச்சாங்க, மகிழன் பண்ணாங்க, மதி பண்ணாங்க. எல்லாருமே இந்த சேவையை செஞ்சோம். என் ஹஸ்பண்டும் பண்ணார். எல்லாருமே இந்த சேவையை செஞ்சோம். அது என்னென்னு தெரியலை, அதை பூசும்போது பாபா வந்து அப்படியே குளு குளுன்னு எங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தார். என் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த சந்தனத்தில் இந்த மாதிரி டிசைன் போடுறது, ஓம் போடுறது, எழுதுறது, என் சந்தனத்துலேயே பாபாவையவே வரைவார். இந்த மாதிரி வரைகிறதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கேயே வச்சு பாபாவுக்கு ஓம் போட்டு வரைஞ்சி பாபாவுக்கு ஒரு பெரிய நன்றி சொன்னேன். ஸோ ரொம்ப நாள் ஆனாலே பாபாவை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஏக்கமாக தான் இருக்குது. அண்ட் எனக்கு வந்து ஷீரடிக்கு நம்ம கிளம்ப போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மாதிரி குளு குளுன்னு இருந்தது. ஓகே பாபா, நான் ஷீரடிக்கு கிளம்பி வர்றேன், நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணும், எங்களை நல்லபடியாக இந்த ட்ரிப்பை வந்து அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே அவர் தாங்க அரேஞ்ச் பண்ணியிருந்தார். இந்த ட்ரிப்பில் வந்து மொத்தமாக நாங்கள் ஒரு குரூப் ட்ரிப்பாக தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இருபத்தி ஒரு பேர் நம்ம நாங்கள் வந்து போகிறோம். எல்லாருமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அதில் ரொம்ப முக்கியமாக யார் அப்படின்னா கீழவேலூர் கோயிலில் இருக்கிற எல்லா வாலண்டியர்ஸும் எங்கள் கூட வராங்க, என் கூட வராங்க. ஸோ நான் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போகிற ஒரு முதல் ட்ரிப்பு இது. இது என்னுடைய ஃபர்ஸ்ட் குரூப் ட்ரிப்பு. இது வரைக்கும் நான் யாரையுமே இந்த மாதிரி கூட்டிகிட்டு போனதில்லை. ஸோ மனசார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன், பாபா இது வரைக்கும் நான் இது பண்ணதில்லை, நீங்கள் சொல்லி தான் இந்த ட்ரிப்பே வந்து அரேஞ்ச் ஆகிருக்கு. ஆக்சுவலாக உண்மையாலுமே அவர் தான் இந்த ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ணார். ஸோ நாங்கள் நல்லபடியாக ட்ரிப்பை வந்து நான் இதை கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு போகணும், நல்லா பண்ணணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்சரதமும் டிக்கெட்ஸ் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து நாகசாய் கோயிலில் கொடுத்து பாபாவுடைய காலடியில் வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு மாலையை வந்து கொடுத்தாங்க. திருப்பி கொடுக்கும்போது ஒரு மாலை வச்சு கொடுத்தாங்க. அண்டு உதிரி பூ, உதி இதெல்லாமே கிடச்சிது. சந்தோஷமாக வாங்கியாச்சு. அண்ட் அங்கேயே பாபா முன்னாடி உட்காந்து சத்சரதமும் படித்தாச்சு.
அண்ட்
வெள்ளை தாமரை கூட கிடச்சிது. ஸோ ஒன்றும் இல்லை மக்களே, இந்த ட்ரிப் வந்து எப்படி நீங்கள் சிஸ்டர் திடீர்னு அரேஞ்ச் பண்ணீங்க அப்படி இப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் நிறைய டவுட்ஸ் இருக்கலாம். பட் இல்லை, இது வந்து ப்ரீ பிளான்டு ட்ரிப்பு தான். அண்ட் ரொம்ப நாளாக சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என் கூட வரணும் என் கூட வரணும், நீங்கள் மட்டும் ஷிர்டி போகிறீங்க, எங்களையும் கூட்டிகிட்டு போங்க, லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குது, லொக்கேஷன் ப்ராப்ளம் இருக்குது, என்ன ஏது எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ரொம்ப நாளாக ரிக்வெஸ்ட் வச்சுக்கிட்டு இருந்ததுனால நான் வந்து இந்த தடவை பாபாவே எனக்கு சொன்னதுக்கப்புறம், கனவுல வந்து சொன்னதுக்கப்புறமா தான் இந்த ட்ரிப்பை வந்து நான் அரேஞ்ச் பண்ணுறேன். இது உண்மையாக சொல்கிறேன், நானே நம்ப முடியாத மாதிரி ஒரு சடன் ட்ரிப்பாக தான் இது அமைஞ்சுது. நானே எதிர்பார்க்கல இப்படி ஒரு ட்ரிப் திடீர்னு செப்டம்பர் மந்தில் அரேஞ்ச் ஆகும், அதுலேயும் என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு நான் நினைக்கல. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக நம்மளுடைய வாலண்டியர்ஸ், அதாவது அந்த கோயிலுடைய கீழவேலூர் கோயிலுடைய வாலண்டியர்ஸ் எல்லாருமே இப்போ வந்து முக்கியமான வாலண்டியர்ஸ் எல்லாருமே இப்போ என் கூட வராங்க. எதுக்குன்னா ரொம்ப முக்கியமாக பாபாவுக்கு நன்றி சொல்ல தான். ஸோ உங்களுக்கே தெரியும் இல்லையா என்னெல்லாம் நடந்துச்சு, எப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றுறாருன்னு. ஸோ அதுக்காக நன்றி சொல்ல போகணும் அப்படின்னு பிரசாதமாக வந்து சேவை, அது என்ன சந்தகை சொல்லுவோம்ல, அது கிடச்சி. ஸோ வழக்கம் போல் தம்பிக்கு ஒரு ஃபோனை போட்டு விட்டாச்சு. ஏன்னா எப்போக்கா வருவீங்க எப்போக்கா வருவீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். தட்சணை கொடுக்குறேங்க்கா, பாபாவுக்கு கொண்டு போய் கொடுங்கக்கா, என்னால் தான் ஷீரடிக்கு வர முடியலேன்னு தம்பிக்கு ஒரே வருத்தம். சரின்னு தட்சணை அவர்கிட்டருந்து வாங்கிட்டு பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு கோயிலேருந்து நம்ம வந்து பாபாவுக்கு ஒரு பெரிய நன்றியும் சொல்லிவிட்டு, ஷிரடி ட்ரிப் நல்லா இருக்கணும் பாபா, நீங்கள் தான் எல்லாம் பண்ணுறீங்க, நான் பண்ணுறதுக்குன்னு இதில் எதுவுமே இல்லை, நீங்கள் தான் எல்லாம் பண்ணுறீங்க, நீங்களே பார்த்துக்குவீங்க, ஷிரடி வந்தால் எல்லாம் மொத்தம் உங்கள் பிளான் தானே அப்படின்னு நான் மனசில் நினச்சிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். ஸோ ஷீரடிக்கு இந்த தடவை நான் வந்து பாபாவுக்கு வித்தியாசமான சில பொருட்களெல்லாம் தாங்க வாங்கிட்டு போகிறேன். ஏன்னா என்னோட ரொம்ப நாள் ஆசைன்னு வச்சுக்கலாம், ரொம்ப நாள் ஆசை சிலதெல்லாம் நான் பாபாவுக்கு வாங்கிட்டு போகணும், செஞ்சு கொண்டு போகணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அது அந்த ஆசை வந்து இன்றைக்கி நிறைவேறிச்சு. அமேசான் டெலிவரியில் எனக்கு வந்திருக்கு. எஸ், ஃபர்ஸ்ட் டைமாக பாபாவுக்கு அமேசானில் ஒரு டெலிவரி வந்திருக்கு. அது என்ன வந்திருக்கு அப்படின்னு உங்கள் யாருனாலையாவது கெஸ் பண்ண முடியுதா? கெஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு தான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன். ஏன்னா எப்பயுமே பாபாவுக்கு துண்டு லட்டு இப்படி தான் கொண்டு போவோம். லட்டு செஞ்சுருக்கேன், பட்டு ஸ்டில் இந்த வாட்டி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பாபா கிட்ட ஒரு விஷயம் கேட்டேன். பாபா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் நான் அப்படின்னு நான் வந்து பாபா கிட்ட கேட்டபோது, சத்சரிதம் படிக்கும்போது எனக்கு வந்து இன்ட்யூஷனாக ஒரு விஷயம் எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. அப்போ அது தோணுனதும் என் கண்ணிலேருந்து கொ கண்ணீர் வந்து பெருக்கெடுத்து ஓடிச்சு. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் பாபா இதை தான் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்னது அது அப்படின்னு சஸ்பென்ஸாக இருக்கா என்னன்னு பார்த்தா தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். இது வேறு ஒன்றுமே இல்லைங்க, சில்லம். பாபாவுக்காக நான் சில்லம் வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எப்போ நான் சில்லம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேனோ அப்போத்துலேருந்து எனக்கு ஐயோ இந்த சில்லமில் இவ்வளோ மகத்துவம் இருக்கா, நம்ம இதை பாபாவுக்கு வாங்கிட்டு போகணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அண்ட் ஷீரடியில் கூட நீங்கள் பார்ப்பீங்க, பாபாவுடைய பல்லக்கு ஊர்வலத்தின் போது ஸ்டார்ட் பண்ணும்போது பாபாவுடைய ஃபோட்டோக்கு பக்கத்தில் சில்லம் வச்சுருப்பாங்க. அந்த சில்லம் வந்து அவர் ஊதுவார்.
அது அந்த நெருப்பு வந்து அப்படி ஹையாக வரும். கரெக்டாக அவர் வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது அந்த நெருப்பு வந்து அப்படியே ஜுவாலை மேலே வரும். வெளியில் கொஞ்சம் தள்ளி எடுத்துட்டோம் அப்படின்னா ஜுவாலை இறங்கிரும். அது என்ன ஒரு மிராக்கிள், வாரம் வாரம் அது நடக்குது. அது எப்படி தான் நடக்குதுன்னே தெரியலைங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை பாபாவுக்கு சிலம் வாங்கணும் அப்படின்னு. பட் பாபா கிட்டேருந்து எனக்கு எந்த ஒரு ரிப்ளையும் வராததுனாலேயே அதை நான் அப்படியே விட்டுட்டேன். இந்த வாட்டி எனக்கு அவர் தோண வச்சுட்டார், இன்ட்யூஷனாக கொடுத்தாரு. அப்புறம் எனக்கு தோன்றது சரிதானா அப்படின்னு சத்சரத்தில் நான் கேட்டேன், ஓப்பன் பண்ணி கேட்டேன். எனக்கு வந்து சில்லம்ங்கிற வார்த்தையவே காட்டினாருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகி ஆர்டர் போட்டேன். இது பாருங்கள், ஓம் போட்ட மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருந்ததுங்க, நிறைய டிசைன் இருந்தது. ஆனால் எனக்கு வந்து இந்த ஓம் போட்ட சில்லம் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்ப டிவைனாக இருக்குது ஓம் அப்படின்னு போட்டதுனால. ஸோ இதில் வந்து பொயில போடுவாங்க. பொயில போட்டு அதை எப்படி பற்ற வைக்கிறாங்க அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. என்னவோ பாபா வந்து எனக்கு சொன்னார், நான் வாங்கிட்டேன். கொண்டு போய் பாபா கிட்ட சமர்ப்பணம் பண்ண வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அதுக்கு மேற்கொண்டு அவர் பார்த்துக்குவார், தேவா பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டாச்சு. இதில் வந்து என்னென்ன மெட்டீரியல், அது கிளேயால் ஆனது, என்ன சைஸு அப்படின்னெல்லாம் எழுதியிருக்கு.
உள்ளே இருக்கிறது இதோட சைஸு. இதை தான் உள்ளே வந்து வச்சு அமுத்துவாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியலை, ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். ஓகே, இது எப்படி ஷிரடியில் அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு கூட எனக்கு தெரியலை. நிஜமாக எனக்கு தெரியல, ஷிரடியில் இதை அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையானும் தெரியலை, எங்கே கொடுக்கறதுன்னும் தெரியலை. எந்த ஐடியாவும் இல்லாமல் கொண்டு போகிறேன். பாபா கிட்ட சொல்லிட்டேன், இதை நான் கொண்டு வர்றது நீங்கள் கேட்டீங்க, நான் வாங்கிட்டேன். கொண்டு வர்றது என் பொறுப்பு, இதை எப்படி வாங்கணுமோ அதை என்கிட்டருந்து வாங்கிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு பாபா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ பார்க்கலாம்.
ஸோ அடுத்தது பாபாவுக்கு எப்போவுமே டர்க்கி டவல்லே தான் வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. இதுவும் என்ன தெரியுங்களா? கண்டுபிடிங்க பார்ப்போம் என்னன்னு.
இந்த மஞ்சள் கலர் என்னன்னு தெரியுதுங்களா மக்களே? இது வந்து பாபாவுக்காக, பாபாவுக்கு தான். ஆனால் இது வந்து ட்ரெஸ்ஸு கிடையாது. பாபாவுக்கு அங்கவஸ்திரம் செஞ்சு கொ கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஆகையால் இது என்னது அப்படின்னா துப்பட்டா. இதோ டிமார்ட்டில் போய் நான் ஒரு துப்பட்டா வாங்கிக்கிட்டேன். இது வந்து ரேட் என்ன, வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ நல்ல மஞ்சள் கலர், பாபாவுக்கு பிடிச்ச எல்லோ, இது லெமன் எல்லோ. இது அவரே சூஸ் பண்ணார், இதை வாங்கிட்டு போ அப்படின்னு. ஸோ வாங்கியாச்சு. இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஷால் தான். இதால் பாபாவுக்கு கழுத்தில் போடுவாங்க இல்லையா அங்கவஸ்திரம், அதை தான் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது அப்படின்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இதுக்கு வந்து பார்டர் வைக்கணும், அதுக்காக இந்த பார்டர் வந்து வாங்கியிருக்கேன். வாங்கியிருக்கேன்னா இல்லை, இது எங்ககிட்டயே இருக்குது. இது இல்லைன்னா இது, இதில் எது வைக்கிறது அப்படின்னு நான் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. டெய்லர்கிட்ட போய் வச்சு பார்த்துட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த துப்பட்டாவை வந்து இப்போ இதுதான் வந்து சிங்கிள் துப்பட்டா. இந்த சிங்கிள் துப் துப்பட்டாவை இப்படி டூ ஃபோல்டாக பண்ணி, அதுக்கப்புறம் இது த்ரீ ஃபோல்டு, சாரி இது வந்து இது வந்து சிங்கிளா, இது ஒன் ஃபோல்டு, இது டூ ஃபோல்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம டூ ஃபோல்டாக பண்ணிக்கணும். டூ ஃபோல்டாக பண்ணி இப்படி தான் இப்படி வருமா? இதை நல்லா அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணிவிட்டு இதை தான் வந்து பாபாவுடைய கழுத்தில் போடுறது வந்து இந்த அளவுக்கு சைஸ் இருக்கும். நம்ம ஒரு ஜான் சைஸ் இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம வந்து சைடில் பார்டர் வைக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பார்டர் வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க வந்து எடுப்பாக இருக்கும், அழகாக இருக்கும். இந்த மாதிரி இது ஃபுல்லாக தைக்க போகிறோம். நான் தைச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்ம நார்மல் துப்பட்டாவை ஃபோல்டு பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒன் ஃபோல்ட் டூ ஃபோல்ட் பண்ணி இதை ஸ்டிச் பண்ணிக்கிறோம். இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மேலே பார்டர் வைக்க போகிறோம். One two three four four சைடும் பார்டர் வைக்க போகிறோம்.
ஸோ அங்கவஸ்திரம்ங்கிறது என்னுடைய நீண்ட நாள் பிளான். இது ஒவ்வொரு தடவையும் நினைப்பேன். பட் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக அந்த டர்க்கி டவல் வாங்கிட்டு ஓடிடுவேன். இந்த தடவை ரொம்ப ப்ரீ பிளான்டாக யோசித்து செஞ்சுருக்கேன். இதுவே இப்போ நீங்கள் கட் பீஸில் கட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றரை மீட்டருக்கு நீங்கள் கட் பண்ணணும். ஒன்றரை மீட்டர் இல்லை, ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர், ஒன்றரை மீட்டருக்கும் மேலே. இப்போ என்னோட இந்த துப்பட்டா வந்து ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர்.
கிளாத் வந்து பார்த்திங்கன்னா மல்மல் கிளாத், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த கிளாத் குளு குளுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மல்மல் காட்டன். அந்த கிளாத்தில் வாங்கிட்டு அதை ஃபோல்ட் பண்ணி நாலு பக்கமும் ஸ்டிச் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்டர் வச்சு தைக்கணும். பார்டர் வச்சதும் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க, உண்மையாக சொல்கிறேன். யாருக்காவது வந்து பாபாவுக்கு வஸ்திரம் வாங்கி தர முடியல அப்படிங்கிற கவலை இருக்குது, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு தோணும் போ தோன்றவங்க இந்த மாதிரி நீங்கள் அங்கவஸ்திரம் செஞ்சு கொண்டு போகலாம். ஏன்னா பாபாவுக்கு வித விதவிதமான ஷால் அந்த அங்கவஸ்திரத்தை வந்து மேட்ச் பண்ணி போடுவாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி டிசைன் வச்சுக்கிட்டேன். ஒரு பார்டர் அடித்து இன்னொரு பார்டரை ஒன் சைடு மட்டும் ரெண்டு பார்டர் அடித்தேன். அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் டிசைன் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அழகாக இருக்கும். ஸோ வீட்டுக்கு கொண்டு வந்து இதுதான் ஃபைனல் லுக் பாருங்கள். ஒரு பக்கம் வந்து ரெண்டு பார்டராக அடிச்சிருக்கேன், டபுள் பார்டர் அடிச்சிருக்கேன். அண்டு கீழே வந்து பாபாவுடைய கால்கட்டை வர்ற இடத்துல ஒரு பாக்ஸ் மாதிரி பண்ணியிருக்கேன். அண்டு நல்லா நீட்டாக அயன் பண்ணேன். மல்மல் காட்டனுங்கிறதுனால கொஞ்சம் சுருக்கி இருக்க தான் செய்யுது.
ஸோ அயன் பண்ணி பேக் பண்ணியாச்சு. அப்படியே கூடவே நம்மளுடைய ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணியாச்சு. ஸோ ஆல்ரெடி பாபா எனக்கு வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னேன் இல்லையா, சாண்டில் கலர் அந்த ஹாஃப் ஒயிட் சுடிதார் எடுத்துக்கிட்டேன். அண்ட் பாபாவுக்கு பிடிச்ச எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு, அதான் நம்ம எல்லோ கலர் ட்ரெஸ் கண்டிப்பாக போட்டு வரணும்ல, அதுவும் அவருக்கு பிடிச்ச அதே மஞ்சள், அந்த மஞ்சளில் நான் பர்த்டேக்கு வாங்கியிருந்தேன். இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸுமே என் பர்த்டே ட்ரெஸ் தான். ரெண்டையுமே பேக் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது பாபாவுக்கு நம்ம வந்து சில்லுமா எப்படி நான் பேக் பண்ணி கொண்டு போனேன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சில்லும் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற போது அதை அப்படியே நம்ம பாக்ஸோட அட்டைப்பெட்டியோடலாம் நம்ம கொண்டு போக முடியாது இல்லையா. இது என்னுடைய நீண்ட நாள் கனவு, சில்லும் வாங்கி பாபாவுக்கு தரணுங்கிறது நீண்ட நாள் கனவு. அதனால் ஆசை ஆசையாக அதை வந்து அழகாக ஒரு கேஷ் பாக்ஸ் என்கிட்ட இருந்தது. அந்த கேஷ் பாக்ஸில் அத்தர், இந்த என்ன சொல்லுவோம் ஜவ்வாது பொடி, அது இல்லை என்கிட்ட. ஸோ ஜவ்வாது சென்ட் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா தடவி வாசனைக்காக நல்லா தடவி அந்த சில்லுமுக்கு நல்லா சந்தனம் போட்டு குங்குமம் எல்லாத்தையும் வச்சு உள்ள தட்சணையும் வச்சு தாம்பூலமும் வச்சாச்சு. ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு வச்சு நல்லா வாசனைக்காக எல்லா இடத்துலையும் ஜவ்வாதை வந்து தடவிட்டேன். அதில் ஏலக்காய் கிராம்பு அதெல்லாம் நான் போடுவேன், அதெல்லாம் கேஷ் இருக்கும்போது இப்போ போடலை. ஊதுபத்தி காட்டி பாபா கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். இதை எப்படி நீங்கள் வாங்கலை வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ வாங்கிக்கோங்க. எனக்கு நான் ஷீரடிக்கு வந்து உங்களை பார்த்து இதை உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணணும், அவ்வளோதான். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாபான்னு சொல்லிட்டு வேண்டிட்டு கிளம்பியாச்சு மக்களே. அவ்வளோதான். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சாரி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் ட்ரெயினில் போய்கிட்டு இருப்பேன். பாபாவை நினச்சிக்கிட்டே ஆனந்தமாக போய் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக லைவ் போடுறேன். எப்போ வேணாலும் நான் லைவ் வருவேன். ஸோ ரெடியாக இருங்க பாபாவுடைய தரிசனம் பார்க்கறதுக்காக. உங்கள் எல்லாத்துக்காகவும் நான் கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கவலையப்படாதீங்க, எல்லா கஷ்டங்களும் சீக்கிரம் தீரும். போயிட்டு வந்து உங்கள் எல்லாருக்கும் நல்ல நல்ல அழகழகான விஷயங்களை எல்லாம் உங்கள் கூட நான் பகிர்ந்து நானும் சந்தோஷப்பட்டுக்கிறேன். நான் வந்து ஸ்வீட் விரதம் இருக்கேன். வழக்கம் போல் ஸ்வீட் விரதம் ரெண்டு ரெண்டரை மாதம் ஆச்சு. நான் டிக்கெட் போட்ட நாள்லேருந்து இப்போ வரைக்கும் ஸ்வீட் சாப்பிடல. அண்ட் கோதுமை விரதம் இருந்திருக்கேன் மக்களே. நான் வந்து சப்பாத்தி, பூரி, கோதுமை ரவை உப்புமான்னு கோதுமையால் ஆன ஐட்டம் எதையுமே நான் சாப்பிடலை. ஏன்னா எனக்கு சாப்பாடை விட வந்து சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும். கோதுமையால் செஞ்ச ஐட்டம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப தீவிரமாக எனக்கு பிடிச்ச ஐட்டத்தை ட்ராப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் கோதுமை விரதம் இருந்திருக்கேன். அரிசிக்கு பதிலாக கோதுமை விரதம். ஸோ இது எல்லா விரதத்தையும் பாபா எப்படி முடிச்சு வைக்க போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க நானே ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் கோதுமை ஸ்வீட் விரதம் எப்படி முடிக்கிறாருன்னு. சரி, நான் கிளம்பிட்டேன், பேக் பண்ணியாச்சு. உங்கள் எல்லாருக்காகவும் கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் இது கூட வழக்கம் போல் லட்டுவெல்லாம் செஞ்சுட்டேன் மக்களே. ஆனால் நான் அதை வீடியோ தான் எடுக்க முடியல, டைம் இல்லை எனக்கு. ஸோ ஹரிபரியாக கிளம்பியாச்சு. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எனக்காக ப்ரேயும் பண்ணிக்கோங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.